திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் தீர்த்தம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். தீர்த்தம் என்பது நீர் நிரம்பிய ஆறு, குளம் இப்படி இடத்த உணர்த்தக்கூடியதாக இருக்கும். இது புற தூய்மைக்கு இன்றியமையாதது. அகத்தூய்மைக்கான தீர்த்தங்கள் நம்ம அகத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லி திருமூலர் 6 மந்திர பாடல்களாக சொல்லியிருக்காரு. பாடல்: உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்று ஆடார் வினைகெட, பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே, கள்ள மனமுடை கல்வியிலோரே. மனிதனோட உள்ளத்தில் பலவிதமான புனித தீர்த்தங்கள் இருக்குது. அவை என்னென்னா, தியானம், ஆன்மீக சாதனங்கள் மூலம் மெதுவாக அவற்றை ஆராய்ந்து அதனுள் மூழ்கி குளிப்பவர்களுக்கு அந்த வினைகள் அனைத்தும் நீங்கும். வினை கெட, அந்த வினைகள் நீங்கினா நமக்கு பிறவி இருக்காமல் போயிடும், பிறவி நீங்கிரும். ஆனால் மனத்தில் பொய்யான எண்ணங்கள் கொண்டவர்கள் இந்த வெளியில் தீர்த்த யாத்திரை செய்து புனித நீரில் குளித்தால் பாவங்கள் போய்விடும் என்று தவறாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உள்ளத்தின் தூய்மை மற்றும் நல்ல குணங்களை வளப்படுத்தணும். அதுதான் ஆன்மீக தீர்த்தம், உண்மையான ஆன்மீக தீர்த்தம். தீய குணங்களை நீக்கி மனத்தில் அன்பு, கருணை, சாந்தி போன்ற நல்ல பண்புகளை வளர்த்தால் வினைகள் நீங்கி இறைவன் அருளை பெற முடியும் என்றும் இதை திருமூலர் இன்னும் நிறைய பாடல்களில் உள்ளத்தை கோயிலாக கருதி நம்ம புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி சிவனை மனத்தில் வைத்து தியானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். இந்த உள்ளத்தில் உள்ள தீர்த்தங்கள் என்பது மனிதன் தனது உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் ஆன்மீக சாதனங்கள். இந்த சாதனைகள் மூலம் மனிதன் புனித நிலையை அடைந்து மற்றும் நல்ல குணங்களை வளர்க்க முடியும். இந்த வெளிப்புற தீர்த்தங்களை, அந்த தீர்த்தங்களில் யாத்திரைகள் மூலம் ஆன்மீக முன்னேற்றம் இல்லை அப்படின்னா, அகத்தூய்மை இன்றி புறத்தே தீர்த்தத்தில் மூழ்குவதால் பயன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே அப்பர் பெருமான் காமிப்பார். கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன் கொங்கு தன் குமரித்துறை ஆடிலன் ஓங்கு மாகடல் ஓத நீர் ஆடிலன் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே.
என்று கங்கை, காவிரி, குமரி கடல், அது மாதிரி பெரிய கடல்கள் எல்லாம் நீராடினாலும் அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு காமிக்கிறாரு. மற்றொரு பாடலில் கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரணுக்கு அன்பு இல்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்தட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே. இப்படி கோடி தீர்த்தங்களில் குளித்தாலும் அரணுக்கு இறைவனுக்கு அன்பு இல்லைன்னா ஓடுகின்ற நீரை ஓட்ட குடத்தில் பிடிச்சி மூடி வச்ச மாதிரி அதில் ஒன்றும் இருக்காது. ஓட்ட குடத்தில் தண்ணி பிடிச்சி வச்ச அது மாதிரி இந்த உயிர்களானது மன தூய்மைப்படுத்தி அதில் இறைவனை உள்ள மனத்தில் அமர வச்சு நம்ம வழிபடணும். அதை விட்டுட்டு வெளியில் காடு மேடெல்லாம் சுற்றி நீங்கள் யாத்திரைகள் மூலமாக அந்த தீர்த்தங்களில் ஆடுறதுனால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். தளியறிவாளர்க்கு தண்ணீதாய் தோன்றும், குளியறிவாளர்க்கு கூடவும் ஒண்ணான், வலியறிவாளர்க்கு வாய்க்கினும் வாய்க்கும், தெளியறிவாளர்தம் சிந்தை உள்ளானே. தெளியறிவாளர்தம் சிந்தையுள்ளான், தெளிந்த ஞானியர் சிந்தையுள் விளங்கக்கூடிய சிவபெருமான் எல்லா உயிர்கள் மீதும் அன்பு உடையவர்களுக்கு குளிர்ந்த பொருளாய் தோன்றுவான். தளியறிவாளர்க்கு தண்ணியனாய் தோன்றுவான். எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய அவர்களுக்கு அவன் குளிர்ந்த பொருளாய் இருப்பான். உலக இன்பத்தில் அழுந்தி அந்த உலக இன்பத்தையே அனுபவிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அறியவும் முடியாதவனாக இருப்பான். குளியறிவாளர்க்கு கூடவும் ஒன்னான் என்று காமிக்கிறார். வழியறிவாளர்க்கு வாய்க்கினும் வாய்க்கும் அப்படின்னா பிராணனை, இந்த மூச்சுக்காற்றை அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி நிற்கும் யோகியருக்கு வாய்த்தாலும் வாய்ப்பன் அப்படிங்கிறாங்க. தெளிந்த ஞானிகளது உள்ளத்தில் வீற்றிருப்பவனாகிய சிவபெருமான் மற்ற உயிர்களின் மீது அன்பு, கருணை, இரக்கம் என்று உடையவர்களுக்கு குளிர்ச்சி உடையவனாக விளங்குவான். யோக நெறியில் மூச்சை அடக்க அறிந்தவர்க்கும் அவன் ஒரு கால் விளங்குதலும் கூடும். ஆயினும் ஞானம், அன்பு, யோகம் என்ற இவற்றுள் ஒன்றும் ஒன்றும் இன்றி தீர்த்தத்தில் மட்டுமே சென்று முழுகும் கூடியவர்களுக்கு அவன் அடைவதற்கு அரியவனாக இருப்பான். இதை சிவஞான போதம் காமிக்கும். அருக்கன் நேர் நிற்பினும் அல் இருளே காணாருக்கு. சூரிய ஒளிக்கு முன்னாடியே இருந்தாலும் கண்ணில் பார்வை இல்லாதவங்களுக்கு அது ஒன்று போல தான் இருக்கும், இருட்கண்ணே அவங்களுக்கு. பாசத்தாருக்கு ஈசன். அது மாதிரி உலக வாழ்க்கையிலேயே உழண்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இறைவன் காட்சிப்பட மாட்டான். அருட்கண்ணால் பாசத்தை நீக்கும் பகல் அலர்த்தும் தாமரை போல் நேசத்தின் தன்னுணர்ந்தார் நேர். அந்த பாச பொருட்களை விட்டு நீங்கி இறைவனை சென்று அடையணும்னு இருக்கிறவங்களுக்கு அவன் இறைவன் அந்த சூரிய ஒளி பட்டு வெளியக்கூடிய தாமரை மாதிரி அவன் தோன்றுவான் அப்படின்னு சொல்லி இந்த கண்ணில் இருக்கிற பாசம் மாதிரி உயிர்களுக்கு அந்த உலக பாசத்திலேயே கண்ணில் இருக்க குற்றம் அந்த பாசம் படுறதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாசம் மாதிரி உலக பாசத்தில் உழண்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இறைவன் தோன்ற மாட்டான். அதை விட்டு மன தூய்மைப்படுத்தி அந்த மனசுக்குள்ளே இறைவனை இருத்தி வழிபடக்கூடியவங்களுக்கு இறைவன் தோன்றி தெரிவான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஞானமும் அன்பு இல்லாதவர்கள் தீர்த்தத்தில் சென்று மூழ்கி அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் மூலம் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.